இது ஒரு ஆமை ஓடு. ஆமையை பற்றி நம்ம பொதுவாக என்ன நினச்சிட்டு இருப்போம்? ஆமைன்றது ஒரு ஓட்டுக்குள்ளே வாழக்கூடிய ஒரு உயிரினம். தனக்கு ஆபத்து வந்துச்சுன்னா அந்த ஓட்டுக்குள்ளே தன்னோட கை கால்கள் தலையெல்லாம் இழுத்துக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் உண்மை அது இல்லை. உண்மை என்னன்னா, ஆமைன்றது ஆமையோட இந்த ஓடு நமக்கு எப்படி இந்த மார்பெலும்பு இருக்கும், பின்னால் முதுகெலும்பு இருக்கும். அந்த மார்பெலும்பு பார்த்தோம்னா அதில் கேப் கேப்பாக இருக்கும். ஒவ்வொரு எலும்புக்கு இடையில ஒரு கேப் இருக்கும். பின்னால் முதுகெலும்பு பார்த்தோம்னா அந்த முதுகு தண்டுவடத்தை பாதுகாத்துட்டு இருக்க அந்த வெட்டப்புரை இருக்குல்ல, அதை சுற்றி இப்படி எலும்பு வந்துகிட்டு இருக்கும். அதில் கேப் கேப்பாக இருக்கும். ஒவ்வொரு எலும்புக்கும் ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்லாம் ஃபில் ஆகிருக்கு. இப்போது ஆமையோட அடிப்பகுதி தான் இந்த இடத்துல இப்படி இருக்கு இல்லையா, இந்த எலும்பு ஆமையோட மார்பெலும்பு. அந்த மார்பெலும்பில் உள்ள கேப்பெல்லாம் ஃபில் ஆகி அது ஃபில் ஆன அந்த கேப் தெரியுது பார்த்தீங்களா, கோடு கோடா, அதெல்லாம் ஒன்றா சேர்ந்து அப்படியே ஒரு ஓடாக ஃபார்ம் ஆகிடுச்சு. அதே மாதிரி பின்பக்கத்தில் இங்கே இருக்குல்ல, இது நம்மளோட முதுகெலும்பு தான். முதுகெலும்பு அப்படியே ஏதோ கேப் தெரியுதா, ஒவ்வொரு இடமும் அந்த எலும்பு எப்படி சேர்ந்துருக்குன்ற கோடு தெரியுது பாருங்க. அதே மாதிரி நடுவில் பார்த்தா இந்த இடத்துல தண்டுவடம் இருக்கக்கூடிய பகுதி. இதுக்கு அப்படியே கீழே உள் பக்கத்தில் இந்த இடத்துல வழியாக பார்த்தீங்கன்னா தண்டுவடம் இருக்கிறது தெளிவாக தெரியும். இப்படி அதோட எலும்பெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு ஓடு மாதிரி ஃபார்ம் ஆகி தான் உருவாயிருக்கு. நமக்கு எப்படி இந்த மார்பெலும்புக்கும் முதுகெலும்புக்கும் உள்ளுக்குள்ள இதயம், நுரையீரல் இதெல்லாம் வச்சு பாதுகாக்கப்பட்டிருக்கு, அதே மாதிரி இந்த எலும்புக்குள்ளே தான் ஆமையோட எல்லாம் பாதுகாக்கப்பட்டிருக்கும். ஆமையை இந்த ஓட்டை விட்டு பிரித்து வெளில எடுக்கவே முடியாது, எடுத்தால் செத்து போயிடும். ஏன்னா இந்த ஓட்டோட எப்படி நம்மளோட எலும்போட இந்த கை கால்லாம் சேர்ந்து தானே இருக்குது, அந்த மாதிரி இந்த ஓட்டோட தான் ஆமையோட கை கால்கள் தலைலாம் சேர்ந்துருக்கும்.